Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை, ஏகாதசி திதி மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசி. பெருமாள் வழிபாடு செய்ய உகந்த நாள். ரோகிணி நட்சத்திரம் பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு மிருகசீர்ஷம். சித்த யோகம், யோகம் நல்லாயிருக்கு. திதி, வாரம், நட்சத்திரம் எல்லாமே நல்லாயிருக்கு இன்றைய நாள். மேஷராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன். ரெண்டாம் இடத்தில் சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். ஆனால் உங்கள் வாயால், உங்களுடைய பேச்சால் இன்றைக்கி சில பிரச்சனைகள் வரலாம் சார். நீங்களாக பேசி நீங்களாக வாக்கு கொடுத்து மாட்டிக்கிட்டா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கலாமான்னா இருக்கலாம். ஆனால் காரியங்கள் முடியணுமே, நீங்கள் தானே அதை வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசி முடிக்கணும். அதனால் உங்கள் வாக்கால் பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்தில் கேது. கேது ஆறில் இருக்கலாமா சார்? ஆறில் கேது ரொம்ப அருமையான அமைப்பு சார். எப்படின்னா, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், அதுக்கு ஏதாவது நல்லா நடக்குமா சார்? கட்டாயம் நடக்கும். ஆறாம் இடத்தில் கேது வந்து தங்கம், வெள்ளி, செப்பு, முதல்ல எல்லாம் பாத்திரம் வாங்குறது, நகை வாங்குறது, இதெல்லாம் வந்து எதிரிகள் பயந்து ஓடுறது. வெளிநாட்டு ப வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க ஆறில் கேதுவோ ஆறில் ராகுவோ இருந்தால் நிச்சயமாக வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். ரிஷப ராசிக்கு ராசியிலே சந்திரன். சந்திரன் ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பமான நேரத்தில் எடுக்கின்ற முடிவுகள் தெளிவாக இருக்காது. அதனால் இந்த ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் புதிய தீர்ப்புகள், அது புதிய முயற்சிகள் எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது ஒன்று சொல்லி ஜட்ஜ்மெண்ட் சொல்லி சார் இதுதான் இப்படி தான் இப்படி தான் சொல்லாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதனால் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனால் கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம். அதேமாதிரி உங்களுக்கு ஐந்தில் கேது, கேது ரிஷபராசிக்காரர்கள் ஐந்தில் கேது இருக்கும்போது, இப்போ ஒரு கோச்சார பிரகாரம் ஐந்தில் கேது இருக்கும், பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அதிகம். ஐந்தில் கேதுவோ குருவோ இருக்கும்போது பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசி, மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் இருந்தால் என்ன சார் ஆகும்? உங்களுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் வரும் சார், விரயமாகும் சார். பன்னெண்டில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அது விரயத்தை தரும் அப்படிங்கிறது அடிப்படை ஜோதிடம். அதனால் வி விரயமாகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி நாலாம் இடத்துல கேது. கேது நாலில் இருந்தால் என்ன ஆகும்னா, தேவையில்லாத நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை திசை மாற்ற ஒரு துஷ்டத்தனம் மிகுந்த நண்பர்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இந்த நாலாம் இடத்துக்கு ஏதோ நாலாம் இடத்துக்கு செவ்வாயும் செய், அதை பண்ணும் சார். அதனால் தயவு செய்து புதிய நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது பார்த்து செய், ரொம்ப அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க.
கடகராசி. கடகராசிக்கு பதினோராம் வீட்டில் சந்திரன். அது பதினோராம் வீட்டில் வந்து நல்ல அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் செஞ்ச வேலைக்கு நல்ல மதிப்பான ஒரு போஸ்ட்டு, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அது மாதிரி ஒரு நல்ல நேரம் சார். சும்மா விடாதீங்க சார். அஷ்டமத்தில் சனி சார் அப்படின்னா அஷ்டம சனியை ஏன் சார் பிடிச்சின்னு தொங்குறீங்க எல்லாரும்? அஷ்டம சனி ஒன்றும் பண்ணா சார். நீங்கள் நல்லவர்களாக இருக்கும் வரை அஷ்டம சனியாலோ அல்ல ஏழை நாட்டு சனியாலோ ஜென்ம சனியாலோ எந்த பிரச்சனையும் வராதே சார். சனி வந்து நல்ல கிரகம் சார். எல்லாமே வந்து அது ஒரு வில்லன் வீரப்பா நம்பியார் மாதிரி லெவலுக்கு ஆக்கிடுறீங்க, அப்படி கிடையாது. சனி வந்து ரொம்ப அருமையான நல்ல கிரகம். நியாயமாக நடந்துக்கிறவங்களுக்கு நியாயமாக நடந்துக்குவார், அப்படி இல்லாதவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவார். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல பலன்கள். மூன்றாம் இடத்துல கேது வேறு, தன லாபம், எதிரிகளை ஜெயிக்கலாம், எல்லாம் நல்லா இருக்குது சார். முருகனை வந்து கும்பிட்ற மாதிரி பார்த்துங்க சார். அடிக்கடி நீங்கள் முதல்ல முருகனை வந்து தரிசனம் பண்ணுறது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நல்லது. சிம்மராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன். சந்திரன் பத்தில் இருக்கும்போது என்ன சார், உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே நல்லா நடக்கும். மிலிட்ரியில் இருக்கீங்கன்னா உங்களுடைய கமாண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும், உங்களுடைய பிளானிங் நல்லாயிருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய திட்டமிடுதல், அந்த குற்றவாளியை பிடிக்கிறதுல திட்டமிடுதல் எல்லாமே நல்லபடியாக நடக்குமே. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மரியாதை இருக்குமே. அப்படிப்பட்ட நல்ல நாள் சார் இது. ரெண்டாம் இடத்துல கேது, வாக்குஸ்தானத்தில் கேது உட்காந்துருச்சு. அதனால் என்ன ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசும்போது குழப்புவீங்க, இன்றைக்கி ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு மாற்றி மாற்றி பேசுவீங்க. அதே சமயம் ரெண்டாம் இடத்துலையே கேது இருந்தால் புதிய மொழி ஒன்றை கற்றுக்கிற ஆர்வம் வருமே, அது பார்க்கணும். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். ரொம்ப அருமையான நேரம், நல்ல நேரம். புதிய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய சந்தர்ப்பங்கள் தேடி வரும் சார். ஒன்றாம் இடத்தில் உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனை. ம மறதி கொஞ்சம் வரும், மறந்துடுவீங்க அடிக்கடி, மாற்றி மாற்றி பேசுவீங்க, சரியான ஒரு நிலையான புத்தி இருக்காது. உங்களுக்கே அது நல்லதுன்னு தெரியும், ஆனால் அது எடுத்துக்கிறதா வேணாமா, வேணான்னு சொல்லிட்டோமே, மறுபடியும் போய் கேட்டால் என்ன ஆகும், அந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இப்போ வரும் சார். அதை பார்த்துக்குங்க. துளாராசிக்கு சந்திராஷ்டமம், எட்டில் சந்திரன். சந்திராஷ்டமம்னா ஒன்றும் இல்லை சார், பேசாமல் இருங்க, இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க, அது வந்து பார்த்துக்கும். அடுத்தது பன்னெண்டாம் இடத்துல கேது. கேது பன்னெண்டில் இருந்தால் என்ன சார் ஆகும்? விரயங்கள். அதுவும் வந்து பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் விரயம்தான், தன நஷ்டம்தான். அதே சமயம் கண்ணில் கொஞ்சம் பிரச்சனைகள் வருது உங்களுக்கு. இந்த நேரம் கண்ணில் உறுத்தலோ அல்லது ஏதோ ஒரு சம் கண்ணில் தண்ணி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. துளாராசிக்காரர்கள் நல்லவங்க சார், நீதி நேர்மை நியாயம் இருக்கக்கூடியவர்கள். சமூகத்தில் அவங்களுக்கு ஒரு பெட் நேம் ஒன்று தெரியுங்களா, இழித்தவாயர்கள்னு சொல்லுவோம். அப்படி தான் அவங்க வந்து எல்லாத்தையும் நான் பாசிட்டிவாக எடுத்துக்கக்கூடிய நல்ல மனிதர்கள். அவங்களுக்கு நீ சந்திராஷ்டமம், அதனால் அவங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தி இருக்காது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். ஏழாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பார்த்திங்கன்னா சாப்பாடு, தூக்கம் எல்லாம் நல்லாயிருக்கும். தன லாபம் இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். கல்யாணமே திருமணமே ஆகலை சார் அப்படின்றவங்களுக்கும் அதை பற்றின நல்ல செய்திகள் வந்து சேரும். விருச்சிகத்தில் வந்து சந்திரன் சஞ்சரிக்கும் போது பார்த்திங்கன்னா சந்திரன் நீசம், ஒரு இருபது பர்சன்ட் தான் பலம் இருக்கும். ஆனாலும் அதுவுமே ஏழாம் இடத்தினுடைய தன்மையினால் நல்லவைகள் நடக்கும். பதினோராம் இடத்துல கேது, வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும், நல்லா சாதிப்பீங்க, ஒரு தன லாபம் இருக்கும். நல்லா எல்லா விதத்திலையும் சுகப்பட வேண்டிய நேரம் இது. தனுசு ராசி. அடுத்தது வந்து தனுசு ராசியில் வந்து ஆறாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரிக்கிறார். அதே ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். குரு சந்திர யோகம் வரணும், ஆனால் ஆறாம் இடம் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பாதி நாள் நல்லா இருக்குது, பாதி நாள் சரியில்லை. எப்படின்னா குரு ஆறில் இருக்கும்போது ருணரோக சத்துருலாம் வளர்த்து விட்டுறாரு. அதே ஆறில் சந்திரன் வரும்போது ருணரோக சத்துரு வந்து அடக்கிறார். எப்படின்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும், இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். ஒரு வியாதி வரும், உடனே அதுக்கு உண்டான மருந்தும் கண்டுபிடிப்பீங்க, மருத்துவரையும் கண்டுபிடிப்பீங்க, அப்படியே டெவலப் ஆகி போயிடுவீங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்க விஷயம். அதாவது பத்தாம் இடத்துல கேது இருந்தால் என்ன சாகும்னா தொழில் மாறிக்கிட்டே இருக்கும் சார். இது வரைக்கும் செஞ்சு இந்த தொழிலை விட்டுருவேன், நான் நாளைக்கே வேற ஒரு தொழில் பண்ணுவேன், எனக்கு அந்த பழைய தொழிலே வேண்டாம், கார் வாங்குவேன், பங்களா வாங்குவேன், வாங்குங்க. ஆனாலும் ஸ்திரமாக ஒரு இடத்துல உட்கார வைக்க மாட்டார் பத்தாம் இட கேது. இதுக்கு என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் விநாயகர் வழிபாடு தான் இதுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மகர ராசி ஐந்தாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ஐந்தில் சந்தை சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அது எப்போவுமே உண்டு. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தில் வயிற்று வலி, மார்ல வலி, இந்த மாதிரி கழுத்தில் இந்த இந்த இடத்துல வலி, இதெல்லாம் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து தகுந்த மருத்துவர் வச்சு தான் பார்த்துக்கணும். ஒன்பதாம் இடத்துல கேது உங்களுடைய உங்களுக்கு வரவேண்டிய புகழை தடுப்பார். ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது கேது வரும்போது என்ன ஆகும்னா தனத்தை நாசப்படுத்துவார், பணம் நாசமாகும். உங்களுக்கே தெரியாமல் பணம் வந்து எங்கேயாவது போய் முடங்கிடும். அந்த மாதிரி பார்த்த பிரச்சனைகள்லாம் வரலாம். அதுவும் விநாயகர் வழிபாட்டில் தான் கண்ட்ரோல் ஆகும். கும்பராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன், அர்த்தாஷ்டம சந்திரன் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா பந்துக்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் மட்டும்தான் தீர்வு காணணும். நல்லா தான் ஒரு ஆளை மத்தியஸ்தம் கூட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது. அதனால் தயவுசெய்து அவரவர்கள் பிரச்சனைக்கு மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்க வேண்டிய நாள் இது. அஷ்டமத்தில் கேது, கேது வந்து எட்டில் உட்காந்துருச்சு. அப்போ என்ன சார் ஆகும்? அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கிரிட்டிக்கலான விஷயம். ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எங்கேயா போவீங்க, டபக்குன்னு விழுந்துருவீங்க, காயமாகும், அது ரத்த சர்ஜரி வரைக்கும் போய் முடியும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது.
மீனராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன். சந்திரன் மூன்றில் இருக்கும்போது நல்ல அருமையான நேரம் அல்லது நாளுன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. புதிய துணி வாங்குறது, புதிய ஆடை அணிபெறுகள் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்குது. ஏழாம் இடத்தில் கேது. கேது ஏழு உட்காரும்போது அது ஒரு விதமான சர்வதோஷ அமைப்பு. அது திருமணத்தை தடை செய்யும். திருமண முயற்சியில் இருக்கவங்களை தடை செய்யும். இந்த திருமண தடை, திருமண தாமதம் இருக்கவங்க என்னை வந்து என்னுடைய எண்ணில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான பரிகாரங்களை ஆன்லைனில் கூட சொல்கிறேன். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.